வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் ஸ்பெஷலாக என்ன சமைக்க போகிறோம்னு பாருங்கள். இன்றைக்கி முட்டைக்கோஸ் ஆம்லெட் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். என்ன என்னன்னு சொல்லிடுறேன். ஆறு முட்டை எடுத்துருக்குறேங்க. முட்டைக்கோஸ் பேர்வாதி எடுத்துருக்கிறேன். ரெண்டு கேரட்டு, கொடமிளகாய், மல்லித்தழை, வெங்காயம் தாங்க. இப்போ முட்டைக்கோஸை நம்ம பொடுசு பொடுசாக கட் பண்ணி வைக்கிடுவோம். இப்போ கேரட்டை சீவிக்கிடுவோம். இப்போ கேரட்டையும் சீவி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் கேரட்டை சத்து உள்ளதுன்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டேன். இப்போ குடமிளகாயை பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ வெங்காயத்தை கட் பண்ணிக்கிடுவோம் பொடுசு பொடுசாக. பொடுசாக நறுக்கிக்கிடுவோங்க. இப்போ கடாயை வச்சாச்சு. வெங்காயத்தை நம்ம கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம்.
மைனி, இந்த கலரை பார்த்தா எப்படி தெரியுது?
இது எப்படி தெரியுது பார்த்தா சொல்லு பானை, இது எப்படி இருக்குதுன்னு.
நம்ம தேசிய கொடி மாதிரியே இருக்குது. ஆரஞ்சு, வெள்ளை, பச்சை. ஆனால் நடுவே ஒரு ப்ளூ கலர் வச்சோண்டா தேசிய கொடியே தான் கலர்.
ஆமாம், இப்போதான் தெரியுது பார்க்க.
அப்படி தான் நீங்களும் வச்சிருக்கீங்க
நம்ம நாட்டு தேசிய கொடி மாதிரி தான் இருக்குது.
கலருன்னு.
ஆமாம். இப்போ முட்டைகோஸை நம்ம சேர்த்துக்கிருவோங்க வெங்காயத்தோட.
முட்டைக்கோஸ்லாம் நல்லா வேகணுங்க. அதனால நம்ம வெங்காயத்தோடையே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். நம்ம குடமிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கோம், ரெண்டையும் சேர்த்துக்கிருவோம். ஏற்கனவே வெங்காயத்தோடையும் நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பை போட்டுட்டு வத்த பொடியும் நான் மிளகுத்தூளும் எடுத்துருக்கேன். இதை அப்படியே தூவி விட்டுருவோங்க. இப்போ மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிருவோம். இப்போ நல்லா கிளறி விட்டுருவோங்க. இப்போ பாருங்க, நல்லா வெங்காயம் முட்டைக்கோஸ்லாம் நல்லா வெந்துருச்சு, குடமிளகாலாம். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கிருவோங்க. முட்டையை உடச்சி ஊற்றிக்கிருவோங்க.
இப்போ வந்து நம்ம இதோட முட்டையை கலந்து விட்டுருவோங்க. இப்போ கொஞ்சம் மல்லித்தழையை போட்டுக்கிருவோம். இப்போ தோசைக்கல்ல அடுப்பில் வச்சாச்சு. இப்போ எண்ணெயும் ஊற்றியாச்சு. இப்போ முட்டைகோஸ் ஆம்லெட்டை ஊற்றிக்கிருவோம்.
முட்டைகோஸ் ஆம்லெட்டு ரெடியாகிருச்சு. இப்போ நான் சாம்பார் வச்சுருக்கோம். சாம்பாத்துக்கு சாம்பாருக்கு ஊற்றி இந்த ஆம்லெட்டை வச்சு சாப்பிடுவோங்க. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து சாம்பாருக்கு வந்து நாங்கள் முட்டைகோஸ் ஆம்லெட் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. நல்லா முட்டைகோஸு, கேரட்டு, கொடமிளகா போட்டு நல்லா முட்டையை அடித்து ஊற்றி வத்த பொடி, மிளகு பொடி போட்டு நல்லா முட்டையை ஆம்லெட் மாதிரி போட்டு எடுத்துருக்கோம். செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவல்னு சொல்லலாம். சூ செமையாக இருக்குதுங்க.
முட்டை ஆம்லேட்டு சூப்பராக இருக்குது. முட்டைக்கோஸு கேரட்டு போட்டு இப்போ நாங்கள் முட்டை ஆம்லேட்டு போட்டிருக்கு, சூப்பராக இருக்குது. நாங்கள் வெங்காயம் போட்டு தான் பொரிப்போம் ஆம்லேட்டுக்கு. இது வித்தியாசமாக பண்ணியிருக்காப்புல, நல்லா இருக்குது.
சாம்பாருக்கு முட்டை ஆம்லேட்டு சரியான டேஸ்ட்டாக இருக்குது. குட மிளகா, இது கேரட்டு,
முட்டைகோஸு
முட்டைகோஸு இதெல்லாம் போட்டு அக்கா வச்சுருக்கு. சரியான டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சாம்பாருக்கும் இதுக்கும் நீங்களும் சாப்பிட்டு பார்த்து உங்கள் குழந்தைகளும் ரெண்டு முட்டை கூட திங்கும். ப ஒரு முட்டை திங்கிறதுக்கு சரியான டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பாட்டு சொல்லுங்கள்.
பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. நான் ஒரு ஆம்லெட்டையும் சாப்பிட்டேன், மறு ஆம்லெட் இருக்குது. ஏன்னா பான் சிஸ்டர் என் தம்பி சாப்பிடணும், அதனால தான் அவங்களுக்காண்டி வச்சுருக்கோம். எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே எது சமைச்சாலும் பகிர்ந்து சாப்பிடுவோம். அவங்க வீடியோ எடுக்கிறதுனால சாப்பிட முடியாது, வீடியோவை எடுத்து முடிச்சுட்டு சாப்பிடுவாங்க. பாருங்க, ஆம்லெட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டேன். மறுபடியும் எடுத்து சாப்பிடணும்னு தோணுது. இருந்தாலும் எங்கள் தம்பிக்கும் தம்பி ஒய்ஃபுக்கும் வைக்கணும்னு அதனால தான் நாங்கள் ஆளுக்கு ஒன்றா கணக்கு பண்ணி சாப்பிட்டோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மெத்தடுக்கு நீங்கள் ஆம்லெட் பண்ணி கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. எனக்காண்டி ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு கொடு கொடுங்க. ஆம்லெட் போட்டு அவங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. குழந்தைகள வேணும்னு தான் கேட்பாங்க, வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.